வணக்கம், நான் நிரோஷன். இதில் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து நீட்டு கத்தரிக்காய்ன்னு சொல்லுவோம். அதாவது வரகரிசி சோறும் வழுதுணங்காய் கூட்டும் என்று ஔவையார் பாடியிருக்கிற இந்த வழுதுணங்காய் என்ற இது வந்து இதுதான். இது வந்து இதோட கூட்டு பொரியல் எல்லாமே வந்து அது அற்புதமாக இருக்கும். அப்படியே சுட்டு போட்டு வந்து சம்பல் போட்டால் வந்து ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் நல்ல என்னென்னு சொல்கிற அப்படியே மசிஞ்சு போகக்கூடிய ஒரு தன்மையோடையும் இருக்கும். அவ்வளோ சத்துக்கள் நிறைந்த நாட்டு ரக இனம், பாரம்பரிய இனம். அதாவது ஔவையார் காலத்திலேயே பாடுபட்ட இருக்கண்டா யோசிச்சு பாருங்கள். இது ஒரு பெரிய பாரம்பரிய இனம் உண்டு. இதில் வந்துட்டு ரெண்டு மூணு கலரில் இருக்குது. இப்படி பச்சை, மற்றது வெள்ளை, மற்றது நாவல் கலர் அப்படின்னு இருக்குது. எல்லாமே நீட்டு கலர் நீட்டாக இருக்கும். அப்படி மெல்லிய நீளக்காயாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அடி ஒன்றரை கால் அடி நீட்டுக்கு வந்து வரக்கூடிய ஆக்களாக இருக்கும். நல்ல டேஸ்ட், அதாவது டேஸ்ட்டோடு இருக்கும். இப்போ இது ஆர்கானிக் பண்ணின்றதால எந்த வித கெமிக்கலும் பாவிக்கையில், எந்த வித ரசாயன உரங்களும் பாவிக்காத ஒரு இடத்துல நல்ல அதி அற்புதமான ஒரு விளைச்சலை தரக்கூடிய இனம் நாட்டு ரக இனம். மேலே ஒரு வீட்டு தோட்டத்தில் வந்து கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு இனமும் கூட. ஏனென்றால் இது வந்து அந்த எந்த இடத்துலையும் வந்து நல்ல பலனை தரக்கூடிய ஒரு இனம். அப்போ அதனால் இது வீட்டு தோட்டத்துக்கு நல்ல சிறந்த ஒரு மரக்கறியாக இருக்குது. சத்துக்கள் நிறைந்ததாகவும் இருக்குது.